அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வில் அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்தோட நீதிமான் சனீஸ்வர பகவானும் அந்த சபரிமலை ஐயப்பனும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டம். நம்ம பல்வேறு மாந்திரிகங்கள் பல்வேறு தாந்திரிகங்கள் எல்லாம் நிறைய வெளியிட்டாச்சு. ஆனால் ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி உங்களுடைய தாந்திரிகத்தை பயன்படுத்தினேன், உங்களுடைய மாந்திரிகத்தை பயன்படுத்தினேன், உங்களுடைய ஆலோசனைப்படி நிறைய கோயில்களில் போய் விளக்கு போட்டேன், நீங்கள் சொன்ன விஷயங்களை எல்லாத்தையும் கடைப்பிடிச்சேன், ஆனால் பிரச்சனை குறையலை அப்படின்னு என்கிட்ட ஃபோனில் கேட்டாங்க. அப்போ நான் அவங்க செஞ்ச விஷயங்களை எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி அவங்க எங்கவெல்லாம் போய் பரிகாரம் பண்ணினாங்கன்னு ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது பிரச்சனைக்கும் அவங்க பண்ணின பரிகாரத்திற்கும் கொஞ்சம் தொலைவு இருந்துச்சு. அப்போ இதுக்கு என்ன தீர்வு, ஏன் இப்படி அப்படிங்கும்போது இதில் ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருத்துறைப்பூண்டி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, சென்னை இந்த நாலு அலுவலகத்தினுடைய பேர் N.N.சந்திரகுமார் பிரசன்ன ஆராய்ச்சி மையம்னு இருக்கும். பிரசன்ன ஆராய்ச்சி மையம்னு இருக்கும். அப்போ ஒரு ரெண்டு மூணு வாடிக்கையாளர்களையும் அந்த கிளைண்ட்டுகளையும் கூப்பிட்டு ஆய்வு பண்ணும்பொழுது அவங்களுடைய பிரச்சனை ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த தாந்திரிக முறை மாந்திரிக முறை அவங்களுக்கு கை தரலை. அப்போ என்னன்னு பார்க்கும் பொழுது நீங்கள் வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துறீங்கன்னு அடுக்கடுக்காக கேள்வி வச்சேன். உங்களுடைய கிச்சன் எப்படி இருக்குது, பெட்ரூம் எப்படி இருக்குது, தலைவாசல் எப்படி இருக்குது, பின்வாசல் எப்படி இருக்குன்னு இப்படி ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு வரும்பொழுது எல்லாமே சரியாக இருந்துச்சு. அவங்க பயன்படுத்தின டாய்லெட்டு மாத்திரம் அவங்க பிரச்சனைக்கு காரணமாக இருந்துச்சு. டாய்லெட்டுக்கும் பிரச்சனைக்கு என்ன காரணம்? இப்போ குரு பகவான், ராகு கேது, வியாழன், இப்படி ஒன்பது நவகிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது நவகிரகங்கள்ல குரு பகவானுடைய பயிற்சி ஒரு வருடம், ராகு கேதுவினுடைய பயிற்சி ஒன்றரை வருடம், சனி பகவானுடைய பயிற்சி ரெண்டரை வருடம். அவர் ஒரு மந்தகாரகன், ஆனால் ஆயுள்காரகன், நீதிமான்.
சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சனி பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்களா? அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி. இப்ப சனீஸ்வர பகவானினுடைய ஆதிக்கம் மல துவாரம், அழுக்கு பகுதி, கணுங்கால், புறங்கால் இந்த மாதிரி. அதுல பார்த்தீங்கன்னா பாத சனின்னு கூட வருவார். நம்ம ஒரு வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது நம்மளுடைய கால்களை கொஞ்சம் கூட பிட்டு இடம் கூட இல்லாம நல்லா கழுவி சுத்தப்படுத்துறது நல்லது. பாதச்சனின்னு வர்றாரு இல்லையா? அப்ப மலத்துவாரம். இப்ப வந்து வேதங்களும் ஆதிகால சோதிட நூல்களும் என்ன சொல்லுதுன்னா, தன்னுடைய மலம் கழிந்த பிறகு அந்த மலத்தை நம்ம பார்க்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம கழிவு பகுதி. அப்ப வெஸ்டர்ன் டாய்லெட்ல இவங்களுடைய காலை கடனை முடித்துட்டு அந்த தண்ணியை ப்ரெஷ் பண்ணும் பொழுது பார்க்கிறதா சொன்னாங்க என்கிட்ட. நல்லா கிளீன் ஆயிருச்சான்னு பார்ப்பேன் சாமி, நான் ஒரு தடைக்கு ரெண்டு தடவை ப்ரெஷ் பண்ணுவேன். அப்ப ஆதி காலத்துல வந்து பெரியோர்கள் அந்த முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, காடு கரை இந்த மாதிரி போயிட்டு ஆழமா குழி நோண்டி இப்படியெல்லாம் இருந்தாங்க. இப்போ இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டில் கூட அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. தண்ணியை நிறைய பயன்படுத்தி உள்ளே ஊற்றிடுவாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டில் தன்னுடைய காலைக்கடன் மலை அந்த மலத்தை கழித்த பிறகு அந்த தண்ணியை ப்ரெஷ் பண்ணும் பொழுது நான் பார்த்தேன்னு சொன்னாங்க. இப்படி பார்க்கும் பொழுது சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பிரச்சனை குறையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? வெஸ்டர்ன் டாய்லெட்டு பயன்படுத்துகிற நீங்க அந்த உங்களுடைய அந்த காலை கடனை முடித்து விட்டு நீங்க எழுந்திருச்சதுக்கு பிறகு தயவு செய்து பார்க்க வேண்டாம். நீங்க தண்ணியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ப்ரெஷ் பண்ணிட்டு கை கால் மூஞ்சிகளை அலம்பிட்டு நீங்க வெளியில வந்துட்டு திரும்ப பல்லு தேய்ச்சி குளிக்கிறது போறது வர்றதுகளை வச்சுக்கலாம். சரிங்களா? எப்பயுமே தாங்கிட்டே இருந்து வெளியாகிற அந்த மலத்தை பார்க்கக்கூடாது. இதுதான் சொல்லுது. புரியுதா உங்களுக்கு? இதனாலதான் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கும் தன்னுடைய பிரச்சனைக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. இனி நீங்க வெஸ்டர்ன் டாய்லெட்டு பயன்படுத்தும் பொழுது நீங்க அதை வந்து உங்களுடைய மலத்தை நீங்க பார்க்காம தண்ணியை ப்ரெஷ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரச்சனைகள் குறையும். இது நிறைய ஆய்வுக்கு பிறகு அவங்கள பிரச்சனையை வந்து நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கு பிறகு நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். ஒரு நாற்பது நாள்ல மிகப்பெரிய மாற்றத்தை நான் சந்திச்சேன்னு அவங்க என்கிட்ட சொன்னதுனால கண்கண்ட பலனா நம்மளுடைய வியூவர்ஸ்களுக்கு இந்த காணொலியை நம்ம வெளியிடுறோம். சரிங்களா? இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் பண்ணி மிக தெளிவான பதிலை நீங்கள் கேட்டுக்கலாம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர் நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.